சட்டப்பேரவையில் வந்து மா மா- ஒவ்வொரு மாநில துணைநிலை ஆளுநர்கள் வருகின்ற பொழுது தேசிய கீதம் முறைப்படி முதல் கண் முதலில் வாசிப்பதும் பின் பின்பு அந்த மாநிலத்தினுடைய வாழ்த்து தமிழ்த்தாய் வா- நம்முடைய மாநிலத்தை பொறுத்த தமிழ்த்தாய் வாழ்த்து புதுச்சேரி மாநில தமிழ்த்தாய் வாழ்த்தும் மற்ற மாநிலங்களே அந்தந்த மாநில வாழ்த்தும் பாடிய பிறகு கவர்னர் கவர்னருடைய உரை நிகழும் என்பது மரபு. அது தமிழகத்தில் எவ்வாறு பின்பற்றப்படுகிறது என்று தெரியவில்லை. புதுச்சேரியை பொறுத்தவரை முதலில் தேசிய கீதம், பின்பு தமிழ் புதுச்சேரியுடைய தமிழ்த்தாய் வாழ்த்து, பின்பு கவர்னருடைய துணைநிலை ஆளுநருடைய உரை இருக்கும்.
முடிவில்
முடிவு தேச அதே மாதிரி தேசிய கீதம் இருக்கும்.
ஆளுநருடைய கோபம் நியாயமானதுங்களா?
இது மரபு, ஒவ்வொரு மாநிலத்தினுடைய மரபு. அந்த மரபு அவங்க தமிழ் தமிழ்நாடு அரசு ஏன் பின்பற்றப்படுகிறது அவர்களை தான் கேட்கணும். ஒருவேளை அங்கே பின்பற்றப்படுகிறதா படவில்லையா என்பது நமக்கு தெரியல. நம்முடைய சட்டப்பேரவையினுடைய விதிகளின்படி நம்ம வந்து முதலில் தேசிய கீதமும் பின்பு த தமிழ்த்தாய் வாழ்த்தும் அதன் பிறகு கவர்னருடையும் நடைபெறும் என்பது.